Praise the Lord. Hallelujah. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த நாட்கள்ல எத்தனையோ காரியங்கள் நம்ம கேட்டு இன்னும் பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறோமே என்கிறதான ஒரு ஏக்கம் நமக்கு இருக்கிறது. ஆனா பக்தன் சொல்றார், இயேசுவாலாகாததொன்றுண்டோ, என் இயேசுவாலாகாததொன்றுண்டோ, என் இயேசுவாலாகாதது, என் இயேசுவாலாகாதது, என் இயேசுவாலாகாததொன்றுண்டோ, என் இயேசுவாலாகாததொன்றில்லை, என் இயேசுவாலாகாததொன்றில்லை, என் இயேசுவாலாகாதது, என் இயேசுவாலாகாதது, என் இயேசுவாலாகாததொன்றில்லை. இயேசுவாலே ஆகாதது ஒன்றுமே இல்லை. யாருக்கு எல்லாம் ஆகும்? யோவான் எழுதின சுவிசேஷம் பதினாலாம் அதிகாரம் பதினாலு பதினைந்து வசனத்தை நான் பார்க்கும்போது, என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன், நீங்கள் என்னிடத்தில் அன்பாய் இருந்தால் என் கற்பனைகளை கை கொள்ளுங்கள். அல்லேலூயா. என் நாமத்தினாலே நீங்க கேட்டாலும் தருவேன் தான் சொன்னாரு. ஆனா அவர் சொல்றாரு, நீங்க மேல என்கிட்ட அன்பா இருக்கிறீங்களா? என் மேல அன்பு செலுத்துறீங்களா? நீ அன்பா இருந்தா என் கற்பனை கை கொள், நான் சொல்றதை கேளு, நான் சொல்ற வசனத்துக்கு கீழ் நடுங்கு, என்னை நோக்கி அப்பா கூப்பிடு. அதனால்தான் பேதுருவை ஆண்டவர் அழைக்கும் போது, இயேசு கிறிஸ்து அழைக்கும் போது, நீ என்னை நேசிக்கிறாயா என்று கேட்டார். அப்போ நேசிக்கிறவர்களுக்கு தான் ஒரு பொறுப்பு அங்க கொடுக்கிறார். என் ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயாக என்று கேட்கிறார். அல்லேலூயா. இன்றைக்கும் நாம் விசுவாசிக்கும் போது தேவனுடைய வார்த்தைக்கு, அவருடைய அன்புக்கு நாம் அடிமையாகும் போதுதான் அவர் நமக்கு உதவி செய்வார். உலக பிரகாரமா பார்த்தா நம்ம நம்ம நேசிக்கிறவர்கள் மேல, நம்ம நேசிக்கிற பிள்ளைகளுக்கு, நாம் நேசிக்கிறவர்களுக்கு என்ன வேணாலும் செய்வோம். நேசிக்காதவங்க, நம்மளே கண்டுக்கிடாதவங்க, நம்ம மேல அன்பு பாராட்டாதவங்களுக்கு எது செய்ய நமக்கு தோணவே தோணாது. ஏனென்றால் இயேசு கிறிஸ்து அன்புள்ள தெய்வம், அவர் அன்பாகவே இருக்கிறார். ஆகவே இந்த மூன்றாவது மாதத்திலே நாம் செய்ய வேண்டிய ஒரு காரியம், நான் தேவனில் அன்பு கூறுகிறேனா? என்னுடைய அன்பு நிறைவாய் இருக்கிறதா? நான் இயேசுவின் மேல் அன்புள்ளவளாய் இருக்கிறேனா? நான் அன்போடு அவருடைய கற்பனைகளை கை கொள்கிறான்னு பாருங்க.
ஏதோ சொல்லிட்டாரு, ஏதோ இப்படி செஞ்சாதான் செய்வேன்னு சொல்றாரு, அதெல்லாம் நமக்கு தேவையில்லாத காரியம். நீ முழு இருதயத்தோடு அவரில் அன்பு கூர்ந்தால், முழு இருதயத்தோடு அவரை தேடினால், தேடுகிறவர்களுக்கு அவர் பலன் கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். ஆகவே இந்த கடைசி நாட்கள்ல நீ கேளு, என்னிடத்தில் கேளுன்னு தான் சொல்றாரு. என்னிடத்தில் கேட்கிற எவரும் பெற்றுக்கொள்வார். அப்படி சொல்லிட்டு தான் என் கற்பனை கைக்கொள் என்று சொல்லுகிறார். யாருக்கு இது நடக்கும்? விசுவாசம் உள்ளவர்களுக்கு தான் நடக்கும். விசுவாசத்தோடு ஜெபிக்கிற மக்களுக்கு தான் நடக்கும் இது. நீ விசுவாசம், சிலர் ஜெபம் பண்ணுவாங்க, இது நடக்குமா நடக்காதா, இது எங்க நடக்க போகுது அப்படி சொல்லிட்டே ஜெபம் பண்ணுவாங்க. இவ்வளவு கருகலான இதா இருக்குதே, இது எப்படி நடக்கும்? ஆனா நீ விசுவ பெற்றுக்கொண்டோம் என்ற நம்பிக்கையோடு கேட்கணும். அல்லேலூயா. போனா நமக்கு கிடைக்கும், நம்ம ஏசப்பாட்ட போனா இதை தருவாரு, அவர் எனக்கு செய்வாரு அப்படிங்கிறதான ஒரு அந்த நம்பிக்கை விசுவாசத்திலே கடந்து போனால் மாத்திரம்தான் கேட்டுக்கொள்கிற எல்லாவற்றையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, கர்த்தருடைய பிள்ளைகளை கொண்டு சொன்ன வார்த்தை அது நிறைவேறும் என்று விசுவாசிக்க வேண்டும். நான் ரெண்டு ராஜாக்கள் ஏழாவது இடத்துல பார்க்கிறோம். எலிசா ராஜா சொல்றாரு, நாளைக்கு நேரத்திலே சமாரியாவிலே இப்படிப்பட்டதான செழிப்பு உண்டாகும், இத்தனை மரக்கால் கோதுமை இப்படி விற்கப்படும். ஏன்னா பஞ்சத்துல அடிபட்டு கிடக்குது, சூழ்நிலை பார்த்தா ஒண்ணுமே இல்லை. முற்றுகை போட்டதான் அந்த நேரத்துல ஆண்டவர் சொல்லுகிறார், நாளைக்கு இந்நேரத்தில் நடக்குங்கிறத சொல்லு. ஆனா கையில் ராஜா கையிலால் கொடுக்கிறவன் சொல்றான், இது வானத்துல ஒரு மதக திறந்தா கூட நடக்காது, இது எப்படி நடக்கும்? நீ பாப்பா, நீ சாப்பிட மாட்டா. அநேக காரியங்கள் தேவனிடத்தை கேட்கிறோம், பெற்றுக்கொண்ட நம்பிக்கை இல்லாவிட்டால் அது நடக்கும், ஆனா நம்ம அனுபவிக்க முடியாது. விசுவாசிக்கிறவர்களுக்கு மட்டும்தான் அது கிடைக்கும். அவன் கேட்கல, அவன் வந்து அதை நம்பல. எல்லாரும் அனுபவித்தார்கள், எல்லாரும் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள், அவனுக்கு கிடைக்கல. அல்லேலூயா. விசுவாசிக்காத அவன் இந்த பூமியை விட்டே கடந்து போனான். ஆகவே அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசத்தோடு கேட்போம். கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்வார். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த மாதத்திலே நீங்க கேட்கிறதான விண்ணப்பத்துக்கு அவருடைய செவி திறந்திருக்கிறது, கண்கள் காண்கிறது. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களோட வேணும் விண்ணப்பத்தை கேட்டு, உங்களோட வேண்டுதலை கேட்டு அவர் மனம் இறங்கி உங்களுக்கு உதவி செய்வார், உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? எங்கள் பரலோக பிதாவே, நன்றியோடு நாங்களுமே துதிக்கிறோமே, ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. அற்புதமான ஆண்டவர், இந்த காலை வேளையில் உம்முடைய கிருபை, இரக்கம், பாதுகாப்பு கூட இருந்து வழி நடத்தின கிருபைக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் செய்ய போற அதிசயங்களுக்காக ஸ்தோத்திரம். என் நாமத்தினால் நீ எதை கேட்டாலும் தருவேன் என்று சொன்ன ஆண்டவர், என்னை அன்பா இருக்கிறாயா என்ற ஒரு கேள்வியோடு நிற்கிறீர் ஆண்டவரே. ஹல்லேலூயா.
உலகத்தை நேசிக்கிறோமா, தேவனை நேசிக்கிறோமா? உலக மக்கள் சொல்வதை நம்புகிறோமா, தேவனுடைய வார்த்தையை நம்புகிறோமா? இந்த கேள்வியோடு இன்றைக்கு மக்கள் இருக்கிற கர்த்தர் காண்கிறீர் ஐயா. உம்மை நம்பி விசுவாசித்து அன்புக்குற மக்களுக்கு எல்லா நன்மை கட்டளை ஸ்தோத்திரம். இந்த மாதத்தினாலே ஆசீர்வதிக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். அவர் கேட்டுக்கொள்கிற எல்லா காரியத்திலும் வாய்க்கப்படுகிறபடினால ஸ்தோத்திரம். கேட்கிற எல்லா மக்களையும் குடும்பத்தையும் பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக, ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
ஆமென்.
லேலுயா, லேலுயா.
Hallelujah. Hallelujah.
Praise the Lord.